இன்றைக்கி நாம் திருக்கார்த்திகை ஸ்பெஷலாக பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்டான கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 உலக்கு பச்சரிசி அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இது மொத்தமாக 400 கிராம் இருக்கும். உலக்கு இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு 2-3 தண்ணி மாற்றி அலசி இதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் இதோட தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 மணி நேரம் இதை மூடி போட்டுட்டு ஊற விட்டுடுங்க. இப்போ கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் ஆகியிருக்கு. 2 மணி நேரத்துலேயே அரிசி சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் ஃபேனுக்கு கீழே இந்த அரிசி எல்லாத்தையுமே பரத்தி காய வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் காய வச்சிங்கன்னா போதும். வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி காயக்கூடிய நேரத்திலேயே கொழுக்கட்டைக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து கடாய் லைட்டாக சூடானதும் அரை கப்பளவுக்கு சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இந்த சிறுபத்தம் பருப்பு நல்லா வாசனை வந்துட்டு செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, சிறுபத்தம் பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் எல்லாமே ஒரே மாதிரி பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீலியே வச்சுட்டு இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு இந்த தேங்காவும் பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்தெடுங்க, அப்போ தான் அழகாக வறுபட்டு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கருகுன மாதிரி ஆகிடும். தேங்காவும் பொன்னிறமாக செவந்ததும் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க சிறுபத்தம்பருப்போட சேர்த்துருங்க. இப்போது இந்த அளவுக்கு 2 துண்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நம்ம 2 உலக்கு பச்சரிசி எடுத்திருந்தோம்ல, அந்த 2 உலக்கு பச்சரிசிக்கும் இது போல் 2 துண்டு சர்க்கரையை இந்த மாதிரி கிரீட்டரில் துருவி சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துக்க வேண்டாம். நான் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் செஞ்சு காமிக்கிறேன். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யும்போது தண்ணி விட்டு கரைச்சி சேர்க்க மாட்டாங்க, இந்த மாதிரி துருவி தான் சேர்ப்பாங்க. முன்னாடி எங்கள் பாட்டி வந்து இந்த கொழுக்கட்டை செய்யும்போது கத்தியால் துருவி சேர்த்துப்பாங்க. கத்தியால் சர்க்கரையை துருவி எடுக்கிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்கும். அதனால எல்லார் வீட்லேயுமே கிரீட்டர் இருக்கும். கிரீட்டரில் வச்சு துருவி எடுங்க, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சர்க்கரை எல்லாத்தையுமே துருவி சேர்த்ததுக்கு அப்புறமா இதோட 2 ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. சுக்கு பொடி இல்லாதவங்க 2 துண்டு சுக்கை அரிசி அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா காய வச்சிருந்த அரிசி நல்லா ஈரமாக தான் இருக்கும். ஆனால் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒட்டி பிடிக்காது. இப்போ இந்த அரிசியை எடுத்துட்டு போயிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ நல்லா நைஸாக அரைப்படும். இந்த அரிசி மாவு வந்து நம்ம ஜலிக்க போகிறதில்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதோட வாசனைக்காக 4 ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே எல்லா பொருட்களும் எடுத்து வச்சிருக்கோம்ல அதோடையே சேர்த்துடுங்க.
இப்போ இந்த பாத்திரத்தில் வச்சு எல்லாத்தையுமே விரவி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் விரிஞ்ச பெரிய பாத்திரத்துக்கு இதை நான் மாற்றிக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே எல்லா பொருட்களும் எடுக்கும்போதே ஒரு பெரிய விரிஞ்ச பாத்திரத்திலேயே எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருந்த அரிசியையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. மொத்தத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ கையாலேயே இந்த மாவு எல்லாமே அழகாக ஒன்று சேர மாதிரி விரவி எடுங்க. ஸ்டார்டிங்கில் உதிரி உதிரியாக புட்டு மாவு இருந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கையால் விரவ விரவ அந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த கொழுக்கட்டைக்கு நாம் மாவை விரவி எடுக்கிற பக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம விரவிட்டே இருக்கும்போது பாருங்க, கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு இருக்கு. இப்போ அடுத்தல பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கு. இந்த மாதிரி பதம் வந்ததுக்கு அப்புறமா கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுப்போம்ல, அதே மாதிரி நல்லா குத்தி விட்டு பிசைஞ்சு எடுங்க. நம்ம கையில் இருக்கிற சூட்டுக்கு மாவு நல்லா லூஸான பக்குவத்துக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ பாருங்க, மாவு எல்லாமே அழகாக ஒன்று சேர வந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த பக்குவத்துக்கு தான் நமக்கு மாவு இருக்கணும். இப்போ மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா போட்டு போட்டு குத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுங்க. முன்னாடிலாம் கொழுக்கட்டைக்கு மாவு விரவும் போது இந்த மாதிரி பாத்திரத்தில் விரவி எடுக்க மாட்டாங்க. அரிசி புடைக்கிற சொலவுல வச்சு தான் விரவி எடுப்பாங்க. தூக்கி தூக்கி போட்டு நல்லா அடித்து பிசைவாங்க. அந்த சூட்லேயே அந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு நல்லா லூஸான பதத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பக்குவத்துக்கு உருட்டுறீங்களோ அந்த பக்குவத்துக்கு இது உருண்டு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்தால் மட்டும்தான் வேக வைக்கும்போது இந்த கொழுக்கட்டை கரைஞ்சி போகாமல் இருக்கும். அதே போல் இலையிலையும் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மாவை வரவுனதுக்கு அப்புறமா இதுக்கு ரெஸ்ட்லாம் கொடுக்க வேண்டாம், உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்துட்டு எல்லார்கிட்டையுமே பனை ஓலை கிடைக்காது, அதனால இன்னைக்கு நான் வாழை இலையில செஞ்சு காமிக்கிறேன். வாழை இலையை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிட்டு கொஞ்சம் நீல வாக்கில் தட்டி எடுத்துட்டு இலைக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டு ஒல்லியாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த எட்ஜஸை இந்த மாதிரி மடக்கி விட்டுடுங்க. ரொம்ப வண்ணமாலாம் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸை விட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டு இது போல் ஸ்டீமர் பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. ஸ்டீமர் பிளேட் இல்லாதவங்க இட்லி தட்டில் கூட அடுக்கிக்கலாம். இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி நீல வாக்கில் தட்டிட்டு இலைக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கிட்டு லெவல் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒல்லியாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு எட்ஜஸையும் மடக்கிட்டு பிளேட்டில் அடுக்கிடுங்க. பனை ஓலை கிடைக்கிறவங்க பனை ஓலையிலையும் செய்யலாம். பனை ஓலையில் எப்படி செய்யணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை வந்து இதில் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு மெத்தட் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து சக்கை இலை தான். சக்கை இலையில செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உருட்டிட்டு இலைக்கு வெளியில் வராத மாதிரி ஒல்லியாக தேய்ச்சி தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் செய்கிறது போலவே.
இது சக்கை இலை. சக்கை இலையில செய்கிறது போலவே நீங்கள் வந்து பெரளி இலையிலையும் செய்யலாம். பெரளி இலையும் நல்லா வாசனையாக ரொம்ப ருசியாக இருக்கும். இங்கே கன்னியாகுமரி பக்கத்துலலாம் பெரளி இலையில, வாழை இலையில, சக்கை இலையில, அப்புறமா பனை ஓலை இதிலெல்லாம் செய்வோம். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணியை நல்லா இது போல் கொதிக்க வச்சுக்கணும். இப்போ உள்ள ஒரு தட்டையும் போட்டுட்டு மேலே ஒரு ஸ்டாண்டையும் வச்சுட்டு கரெக்டாக லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் தண்ணிலாம் ஆடாமல் அசையாமல் அழகாக நிற்கும். அதுக்கப்புறமா நம்ம பிளேட்டில் அடிக்கிறதோல கொழுக்கட்டை எல்லாத்தையுமே உள்ளே வச்சுடுங்க. அப்படியே வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஆவி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இப்போ மிதமான தீயில வச்சுட்டு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அதை அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணிட்டு பிரிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த திருக்கார்த்திகைக்கு இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம வீடியோவை ஹைப் பண்ணிட்டு நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.